அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அமைதியை நோக்கி வாழ்வியல் கண்காட்சி அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு சில பேர் வாய் பேச முடியாத காது கேட்காத நபர்கள் வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட பேனர் எக்ஸ்பிளனேஷன், அதாவது சைன் லாங்குவேஜ்ல பேனர் எக்ஸ்பிளனேஷன் பண்ணாங்க. மிக அருமையா அவங்களுக்கு புரியும்படி கிட்டத்தட்ட நூறு பேனர்ஸ் இருந்துச்சு. அந்த நூறு பேனர்ஸையும் பொறுமையா அவங்களுக்கு விளக்கமா சைன் லாங்குவேஜ்ல, ஏன் அந்த எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஆளுக்கும் வாய் பேச முடியாது, காது கேட்காது, ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க எல்லாத்துக்குமே என்னென்னலாம் சந்தேகங்கள் இருந்துச்சோ அதெல்லாமே சொன்னாங்க. அதில் வந்து ஒரு நபர் குறிப்பாக என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுக்கடலில் வந்து நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க, உங்களை காப்பாற்ற யாருமே இல்லை, அந்த நேரத்தில் நீங்கள் இறைவனை பற்றி சிந்திக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அந்த நபர் என்ன சொன்னார்னா, நான் அதெல்லாம் இல்லை, நான் நீந்தி போயிடுவேன், நீந்தி வந்து கரைக்கு போயிடுவேன் அப்படின்னு சொன்னார். உடனே ஆச்சரியத்தில் நீந்திலாம் போக முடியாது, அந்த நேரத்துல நீங்கள் வந்து இறைவனோட உதவி உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும், அந்த இடத்துல நீங்கள் நினச்சி தான் ஆவீங்க.
இன்றைய நாள் வந்து அமைதி நோக்கிய கண்காட்சியை பற்றி நம்ம நடத்தியிருக்க பூ மார்க்கெட் பள்ளிவாசல் திப்பு சுல்தான் பள்ளிவாசலில் மூன்று நாளில் நம்மளோட நாள் ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் தேதி இந்த ஃப்ளட்ஸோட பேனர்களை பற்றி இஸ்லாமியோட ஒவ்வொரு ஃப்ளட்ஸோட பற்றி கேட்டிருக்கோம். அதே மாதிரி நான் முஸ்லீம்ஸு காது கேளாத வாய் பேச முடியாமல் வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட நம்ம இஸ்லாமியோட கருத்தை பற்றி கேட்போம். இங்கே இவங்க வந்து சேலத்துலேருந்து வந்திருக்காங்களாம்மா. சேலத்துலேருந்து ஆத்தூர் பக்கத்தில் இருந்து வந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து அழைப்பு போயிருக்கு. இந்த மாதிரி வந்து கோயம்புத்தூரில் காது கேளாத வாய் பேச முடியும் அவங்களுக்காக வந்து இஸ்லாமியோட கண்காட்சியை பற்றி அமைதி நோக்கி பற்றி போட்டிருக்காங்க. அது எப்படின்னு பார்க்கணும்னு ஆர்வம் போட்டு வந்திருக்காங்க. இதை வந்து நம்மளை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம், எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துது. ஏன்னா இவங்களோட நண்பர்கள்லாம் கூப்பிட்டு வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. டைமிங் வந்து காலையில் பத்து டு சாயந்தரம் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் பார்த்ததில் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துது. ஆனால் கொஞ்சம் ஒரு விளக்கம் தெரிய புரிஞ்சிருன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து வந்து சைன் லாங்குவேஜ் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. சைன் லாங்குவேஜ் ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் தெரியுங்கிறாங்க. ஆனால் இதில் பார்த்ததில் உங்களுக்கு எப்படி இருந்தது? ஆனால் இது வந்து இஸ்லாமிய திருமண சட்டங்கள்லாம் எப்படி இரு இஸ்லாமிய திருமண சட்டங்கள் வந்து எப்படி அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. நம்ம ஃபேமிலியில் வந்து இந்துவாக திருமணம் பண்ணுறது வேறு, இஸ்லாமியோட திருமண சட்டங்கள் பரவாயில்ல, ரொம்ப நன்றி அப்படின்னாங்க. மதுபான அந்த விபச்சாரங்கள், இந்த மது, சூது, சிகரெட்டு, இந்த மாதிரி தவறான தீமைகள்லாம் வந்து அது எப்படிங்கிறது இஸ்லாம் பற்றி விளக்கம் பண்ணது கொஞ்சம் நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா புரிஞ்சுது, தெளிவாக இருக்குது. இறைவன் வந்து இப்படி வந்து சட்டங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்காங்க.
இவர் தான் அந்த கடலை பத்தி கேட்குறப்போ நீச்சல் அடிச்சு போயிருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவர் தான்
அப்படி இல்லை இல்லை அவர் சொல்லலை அப்படின்னு யார் யாரும்
அவரோ யாரோ ஒருத்தர். இவர் அவர் ஆ சொல்லுங்க, என்ன சொல்றாரு?
இல்லை இல்லை இல்லை
ஆ.
இல்லை இல்லை ஊர் சொல்லலையா?
ம்.
இல்லை நீச்சல் அடிச்சு போக முடியாது, ரொம்ப தூரம் வைக்க நம்ம இறந்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ஆமா, அந்த நேரத்துல அல்லாஹ் தான்
அதான் நல்லா தான் குரூப். கோயம்புத்தூர் தான். ஏன்னா இஸ்லாம் வந்து நேர்வழி பாதை, தவறான வழிகள் நேர்வழி அப்படிங்கிறது அப்படிங்கிற அதே மாதிரி தவறு ரைட் அப்படிங்கிறத இறைவன் வந்து நம்மளை ஒவ்வொரு நாளும் சோதனை பார்த்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேட்டுப்பாளையம் வந்துங்க பிரபாகரன் குரூப்பில் பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி இஸ்லாமிய அமைதி நோக்கி கண்காட்சி பற்றி போட்டிருக்காங்க. ஆனால் இதில் வந்து சிறப்பாக இருக்குன்னு என்னன்னா, தேனோட இதை வந்து அந்த ப்ளஸில் வந்து தேன் வந்து என்னென்னா, தேன் வந்து வாயில் குடிச்சிட்டு வந்துட்டா நம்மள்ட்ட தேன் திணிப்பாக இருக்கும் அப்படின்ட்டு. அதான் கழிவுல இருந்தால் வர்ற இனிப்பாங்கன்னு எனக்கு தெரியல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துருக்கேன் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு அதெல்லாம் பிடிச்சிருந்துங்க. திருப்பூர்லேருந்து வந்திருக்காங்க. ஆனால் அந்த ஃப்ளட்ஸ் எல்லாம் பார்க்க போகும்போது நம்மளுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஏன்னா நம்ம இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நிறைய ஆழங்கள் நிறைய ப பதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வெளியே தெரிஞ்சு புரிஞ்சிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ்
நல்லா அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணுங்க.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே.